கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, இறைவன் தந்த இந்த புதிய நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். சிறப்பாக இந்த மாதத்தின் இறுதி நாளில் நாம் வந்திருக்கிறோம். கடவுள் இம்மட்டுமாய் நம்மை தாங்கி ஏந்தி அவருடைய கிருபையை நிரப்பியிருக்கிறார். நாம் நன்றி சொல்லுவோம். சந்திக்க போகிற புதிய மாதமும் கூட நம்முடைய வாழ்க்கை வெற்றியை தர தேவன் கிருபை பாராட்டட்டும். ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்கள் புஸ்தகம் எண்பத்தி எட்டாம் சங்கீதம் முதலாவது வசனம். என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். சங்கீதக்காரன் வெகு அழகான ஒரு வார்த்தை, அதே நேரத்துல ஆழமான ஒரு வார்த்தை. சங்கீதங்களிலேயே இது மிகவும் துயரமான ஒரு சங்கீதமாக கருதப்படுகிறது. துன்பத்தின் உச்சத்திலே இருக்கும் பொழுது எழுதப்பட்ட சங்கீதமாக இது காணப்படுகிறது. பாருங்கள், மூன்றாவது வசனத்துல, என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது. இதற்கு மேல் அடுத்த எல்லை இல்லை என்பதை போல உள்ள சூழல்ல he cry out, நான் கூப்பிடுகிறேன், என் ஆண்டவர் என் அழைப்புக்கு என் சப்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். ஒருவேளை இந்த எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விலக்கி அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர், நான் வெளியே புறப்படக்கூடாதபடி அடைக்கப்பட்டிருக்க. அப்படி என்று சொன்னால் ஒருவேளை இவன் குஷ்டரோகியாக இருந்திருக்கலாம், அல்லது குஷ்டரோகியாக மாறி இருக்கலாம். முன்பு நட்பு கொண்டிருந்த மக்கள் எல்லோரும் இப்பொழுது அவனை விட்டு தூரமாக்கி விட்டார்கள். ஏன்? இந்த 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 தொழுநோய் தொழுநோய் அவனை தழுவிக்கொண்ட பொழுது அவன் ஊருக்குள் வரவும் மற்ற மக்களோடு சகஜமாக உரையாடவும் அவனுக்கு அனுமதி இல்லை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்தினாலே விலக்கி வைக்கப்பட்ட மக்களாக, ஆறுதல் வேண்டி வாஞ்சிக்கிற மக்களாக, எனக்கு எப்பொழுது எனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று ஏங்குகிற மக்களாய் காணப்படுகிறோம். சில நேரங்களே, பல நேரங்களிலே இறைவனும் நமக்கு தூரமானவராய் காணப்படுகிறார். நம்முடைய அநீதிகளும் அக்கிரமங்களும் ஆண்டவரை விட்டு நம்மை பிரிக்க எத்தனிக்கிறது. ஆனால் என்னுடைய பற்றுக்கோடு சரியாய் இருக்கும் என்று சொன்னால், எனக்கும் என் ஆண்டவருக்கும் உண்டான உறவு சரியாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதக்காரன் அழகாக இறைவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த கூப்பிடுதலுக்கு இறைவன் பதிலை தருகிறார். பாருங்கள், எந்த நிலையிலும் ஆண்டவர் கைவிடுவதில்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், எட்டாம் ரோமர்கள் கடிதம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இப்படி ஒரு பெரிய பட்டியலை கொண்டு வந்து இறை அன்பை விட்டு பிரிக்க முடியாது. நான் கூப்பிடுகிற பொழுது எந்த துக்கத்தை ஆண்டவரிடத்தில் இறக்கி வைத்தாலும் அவர் பதில் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அந்த நம்பிக்கையோடு அடியெடுத்து வைப்போம். இறைவன் நம்மை தேற்றுவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பேர் அருளை எங்களுக்கு தாரும். அவற்றிலே மகிழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்முடைய நிறைவும் பிரசன்னமும் கிருபையும் எங்களை ஆண்டு கொள்ளட்டும். இந்த மாதத்தின் துவக்க நாள் இம்மட்டுமாய் காத்தீர். இனிமேலும் உம்முடைய தாங்குதலை தாரும். துதிகன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.